அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. All eyes on Rafah அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இலங்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய செலிபிரிட்டிஸாக இருந்தாலும் சரி, தென்னிந்திய செலிபிரிட்டிஸ், உலகவாழ் ஸ்போர்ட்ஸில் பங்கு பெற்றுக் கொள்ளக்கூடிய செலிபிரிட்டிஸாக இருந்தாலும் சரி, இந்த ஹேஷ்டேக்கை போட்டு வந்து இஸ்ரேலினுடைய இன அழிப்புக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது 238 நாட்களையும் தாண்டி கிட்டத்தட்ட 9 மாதங்களாக இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தம் வந்து சூடு பிடித்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை பத்தி நிறைய பேர் வந்து தனியான காணொலிகள், சில சேனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது தொடர்பாகவே போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா இலங்கை செய்திகளை மாத்திரம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து நாங்க கொடுக்கறது இல்லை. ஆனா இந்த All eyes on Rafah அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வந்து இப்போ பெரிய லெவலுக்கு வந்து வைரலாகி வந்துட்டு இருக்கிற பட்சத்துல என்னடா நடக்க போகுது, கடைசியில போய் அந்த Rafah அப்படிங்கிற இடத்துல தான் வந்து காசாவினுடைய பலஸ்தீனுடைய இந்த மக்கள் வந்து தஞ்சம் அடைஞ்சிருந்தாங்க. அங்கேயும் போயிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து தாக்குதல்களை வந்து ஏற்படுத்தி பெண்களை வந்து எரிச்சு வந்து கொண்டு இப்படி அவங்க அவங்களுக்கே இடம் இல்லை, அவங்களுக்கு வீடு வாசல் கட்டிடங்கள் எதுவுமே இல்லை, சொந்த நாட்டுக்குள்ளேயே நாடோடிகளாக வாழ்ந்துட்டு அங்கேயும் போய் டென்ட் அடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற பட்சத்துல அந்த மக்கள் மேல அந்த டென்டெல்லாம் வந்து பத்த வச்சு அங்க வந்து தாக்குதல்களை நடத்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க வந்து இஸ்ரேலிய ஆட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கிடையில இது வரைக்குமே இந்த 7, 8, 9 மாதங்களுக்குள்ளேயும் கிட்டத்தட்ட 36,000 சொச்சம் பலஸ்தீனர்கள் வந்து உயிரிழந்து போயிருக்காங்க. 85,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் வீடு வாசல் இல்லாம நாடோடிகளாக வந்து சுத்திட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு கட்டத்துல வந்து 3 நாடுகள் வந்து பலஸ்தீனை வந்து தனி நாடாக வந்து அங்கீகரிச்ச டைம்ல அந்த 3 நாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெயின், நோர்வே, அயர்லாந்து போன்ற நாடுகள் வந்து தனி நாடாக வந்து அங்கீகரிச்சது மாத்திரம் இல்லாம இவங்க அங்கீகரிச்ச உடனே இஸ்ரேல் வந்து பயங்கர கோபத்துக்கு வந்து உள்ளாகி அந்த 3 நாட்டினுடைய தூதுவர்கள், தங்கள் நாட்டுக்கான தூதுவர்களை வந்து அவங்க திருப்ப வாங்கினது மட்டும் இல்லாம இது ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதத்துக்கு ஆதரவான செயல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக போயிட்டு இருக்கிற டைம்ல இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தத்துல இப்போ தற்பொழுது நிலவரம் என்ன? இப்போ உங்களுக்கு தெரியும், இந்தியாவுல கூட சமந்தால இருந்து த்ரிஷால இருந்து பல ஆலியா செலிபிரிட்டிஸ் எல்லாமே, ஆலியா பட் எல்லாருமே வந்து All eyes on Rafah, ரஃபாவை நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ரஃபால என்ன இப்போ நடக்குது அப்படிங்கிறது உலகமே பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இன்னைக்கு பலஸ்தீனுக்காக வந்து ஒரு ப்ரேயர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மாத்திரமில்ல, இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போனவங்க கூட இந்த தடவை அந்த பலஸ்தீன்ல வந்து உள்நாட்டு போரினால், அந்த உள்ளுக்கு நடக்கிற அந்த யுத்தத்தினால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் அவங்களுக்காக ப்ரேயர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ இது தொடர்பான பல விஷயங்களை வந்து நான் வந்து தோழர் ஊடகவியலாளர் ஆஷிக் அவர்கள் கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். ஆஷிக் அவர்களை சொல்லுங்க, இப்போ ரஃபாவினுடைய நிலைமை எப்படி இருக்கு, இஸ்ரேல் பலஸ்தீனத்துடைய யுத்தத்தினுடைய கட்டம் எப்படி இருக்கு, உலக நாடுகள் இப்ப இஸ்ரேலை எப்படி பாக்குது, என்னதான் நடக்குது அப்படிங்கறத கொஞ்சம் கிளியரா சொல்லிருங்களேன்.
அன்பார்ந்த சிஜிசி டாக் நண்பர்களே, All eyes on Rafah என்று சொல்லக்கூடிய ஹேஷ்டேக் இன்னைக்கு உலகம் முழுக்க ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா அதற்கு அடிப்படை காரணம்னு ஒன்று இருக்குது. சும்மா ட்ரெண்ட் ஆகலை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் தான் இஸ்ரேல் 2-3 தினங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்துச்சு. உங்களுக்கு தெரியும், Rafah என்ற இடம்தான் புகலிடமாக காசா மக்களுக்கு காணப்பட்டுச்சு. காரணம், இந்த இஸ்ரேல் ஆரம்பத்தில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அனுப்பிச்சு, தெற்கில் மத்திய காசா, கான் யூனிஸ், தேரல் பலத் என்ற இடங்கள் மாறி மாறி இறுதியாக என்ன பண்ணாங்கன்னா ரஃபாவுக்கு இந்த மக்கள்லாம் வந்து சேர்ந்தாங்க. ஸோ Rafah தான் புகலிடம் நினச்சி கொண்டிருந்த வேலையில் ரஃபாவுக்குள்ளேயும் ஹமாஸுடைய தீவிரவாத நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு Rafah மேலே தாக்குதல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு ரமலானுக்கு முன்னாடி எச்சரிக்கை செஞ்சாங்க. ஸோ ரமலான் காலத்தில் எந்தவித தாக்குதலும் நடத்தலை. ஆனால் ரமலானுக்கு பின்னாடி ஒரு தருணத்திற்காக காத்திருக்காங்க. அந்த தருணம் என்னன்னா, ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேலே அடித்ததுக்காக நம்ம திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்வினைக்காக காத்திருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் கடந்த சனிக்கிழமை என்ன ஆகுது, ஹமாஸ் படை எப்பவும் போல ஒரு தாக்குதல் தான் இஸ்ரேலுடைய நகரங்கள், தொழில் நகரங்களை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இதை ஒரு காரணியாக காட்டி இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்குன்னா, உடனடியாக கடந்த சனிக்கிழமை 26, 27 இந்த 2 தேதிகளில் மிகப்பெரிய ஒரு வான்வழி தாக்குதலை வந்து ரஃபாவில் இருக்கக்கூடிய தாரல் சுல்தான் என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. இதில் உடல் கருகி கிட்டத்தட்ட 80க்கு அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்க, 200 நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. இந்த 26, 27 நடந்த தாக்குதலில் குழந்தைகள் அதிகமாக இறந்திருக்காங்க. குழந்தைகள் உடல் கருகி சாம்பலாக இருக்கிறாங்க. 5 அல்லது 6 குழந்தைகள். அதில் ஒரு குழந்தையுடைய புகைப்படம் பார்த்துருப்பீங்க வீடியோவை, தலை இல்லாமல் அந்த குழந்தை இருந்துச்சு. ஸோ இந்த காணொலிகள் தான் சமூக வலைதளங்கள் அதிகமாக பகிரப்பட்டு இந்த காணொலி என்ன ஆகுதுன்னா ட்ரெண்டிங் ஆகுது. உடனடியாக இந்த ஹேஷ்டேக் என்பது இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க பேசக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. ஸோ இந்த ஹேஷ்டேக்கை பற்றி சுருக்கமாக இங்கே நம்ம பார்க்கணுன்னா, WHO உலக சுகாதார அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்புடைய பலஸ்தீனுக்கான இயக்குனர், அவருடைய பேர் வந்து ரிக் பீபர் என்று சொல்லக்கூடிய பெயர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த 2024 பிப்ரவரி மாதத்தில் ஒரு செய்தி சந்திப்பில் பேசும்போது சொல்கிறாரு, Rafah சார்ந்த நடவடிக்கை ஒருவேளை நடத்துனாங்கன்னா உலகத்தில் மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையாக இது காணப்படும். ஏன்னா 1.5 பில்லியன் மக்கள், அதாவது காசாவுடைய பாதி மக்கள் ரஃபாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நடவடிக்கையை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா மக்களும் ரஃபாவை பார்ப்பார்கள்னு சொல்லிட்டு All eyes on Rafah, உலக மக்களுடைய பார்வையெல்லாம் இனி ரஃபாவை நோக்கி தான் இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை செய்தியை தான் இந்த டாக்டர் ரீக் பிபர் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து கொடுத்தாரு. ஸோ அந்த வார்த்தை தான் இன்னைக்கு ட்ரெண்டாக மாறி உலக மக்கள் எல்லாமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நடிகர்கள், ரோஹித் சர்மாவுடைய மனைவி வந்து இந்த ஹேஷ்டேக்கை போட்டாங்க, உடனடியாக ரிமூவ் பண்ணிட்டாங்க சில கமெண்ட்ல வந்து தவறான முறையில் மென்ஷன் பண்ணனால. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கிரிக்கெட் வீரர்கள், ஆஸ்திரேலியாவுடைய கிரிக்கெட் வீரர் டிராவிஸ் ஹெட் இருக்கார்ல, இவர் வந்து பதிவு போட்டிருக்கிறாரு. தனது ஷூ காலனியில் பார்த்தீங்கன்னா ஆல் ஹியூமன் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. த்ரீசாவாகட்டும், ஆலியா பட் ஆகட்டும், இன்னும் பார்த்தீங்கன்னா சமந்தாவாகட்டும், பல நடிகர்கள் நடிகைகள் இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பாப் பாடகர்கள், உலக புகழ்பெற்ற நடிகர்கள், அரசியல்வாதிகள்னு சொல்லிட்டு அனைத்து நபர்களும் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடிப்படை காரணம் என்னன்னா, அந்த காட்சிகள் காணொலிகள் உள்ளத்தை பதபதிக்க செய்கிறது. ஸோ ரஃபாவுடைய அந்த நடவடிக்கை மிகப்பெரிய இனப்படுகொலையாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையோட தான் இது செயல்படுத்துறாங்க. இதில் கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, 26, 27 இந்த நடவடிக்கை நடந்திருக்கு. 24ஆம் தேதி ICC என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உடனடியாக ரஃபாவோட நடவடிக்கையை நிறுத்தணும், இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் வெளியேறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டனங்களை கூடி தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நடவடிக்கை, அந்த அறிவிப்புக்கு பின்னாடி திமிராக 24ல் கொடுக்கக்கூடிய அந்த அறிவிப்பு பின்னாடி 26, 27 நடவடிக்கை எடுத்திருக்குன்னா இந்த இஸ்ரேல் எந்த அளவு ஒரு இன துரோகியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்போ நிச்சயமாக இந்த ட்ரெண்ட் வந்து ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த ட்ரெண்டோட நிற்காம இந்த இனப்படுகொலை தடுப்பதற்கான எல்லா வேலைகளும் உலக நாடுகள், குறிப்பாக உலக அரசியல் தலைவர்கள்லாம் எடுக்கணும். இன்னைக்கு எர்துகான் சொல்றாரு, நிச்சயமாக ரஃபாவுடைய நடவடிக்கைகளை கண்டு அரபு நாடுகள் மௌனமாக இருக்குன்னா நிச்சயமாக மறுமை இறைவன் இறந்த பின்னாடி மறுமை நாள்னு ஒன்று இருக்குது, அதில் கேள்வி கணக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. நிச்சயமாக இதற்குண்டான கேள்விகள் கேட்கப்படும் சொல்லிட்டு நிச்சயமாக அரபு நாடுகளுக்கு இதுக்கு மேலே என்ன நடக்கணுங்கிறதுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. மேலும் ஐநாவை நோக்கியும் எர்துகான் கேள்வி எழுப்புறாரு. ஐநாவுடைய ஊழியர்கள் 200க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறாங்க, இன்னும் மௌனமாக இருப்பதனால என்ன சாதிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ ரஃபாவுடைய இன்வென்ஷன் என்பது இப்படிப்பட்ட நிலையில நடந்திருக்கு, இப்பயும் நடந்து கொண்டிருக்கிறது. 26, 27 தேதியோட நிறுத்தலை இவங்க இன்னைக்கும் சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ நிச்சயமாக இதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக உலக மக்கள்லாம் ஒருமித்த கருத்தோடு இன்னைக்கு All eyes on Rafah என்று சொல்லக்கூடிய ட்ரெண்டை முன்வைக்கிறாங்க. அதற்கு ஒரு போலியான ஒரு செய்தியை இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பரப்பி கொண்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி where were your eyes October 7 அப்படின்னு சொல்லக்கூடிய போலி கருத்தாக்கத்தை முன் வச்சுட்டு இருக்கு. ஸோ அதை முறியடித்து All eyes on Rafah என்று சொல்லக்கூடிய இந்த ட்ரெண்டை உச்சகட்டத்துக்கு கொண்டு போகிறதை தாண்டி இந்த செய்தியை உலகம் முழுக்க பரப்பி நிச்சயமாக ஒட்டுமொத்த உலக மக்கள் எல்லாமே அணிதிரண்டு இந்த இனப்படுகொலைக்கான ஒரு செயல்பாட்டை நிறுத்துவதற்கான வேலையை நாம் முன் துவங்க வேண்டும்.
இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சனை ஒரு சைடில் அப்படியே வச்சுட்டு நம்ம நாட்டில் உள்ள பிரச்சனைகளை லைட்டாக மேலோட்டமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மழைக்கும் பஞ்சம் இல்லை, வெள்ளத்துக்கும் பஞ்சம் இல்லை, சீரற்ற காலநிலைக்கும் பஞ்சம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து இந்த காலநிலை மக்களை போட்டு உலுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்கிறது வந்து இந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா இடங்களுக்கும் இல்லை, ஒரு சில பிரதேச பிரிவுகளுக்கு மாத்திரம் சொல்றாங்க. கொழும்பு, காலி, கேகல, நுவரெலியா, ரத்னபுர போன டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இது வந்து இருக்கு. அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேல் சப்ரகமுவ மாகாணத்திலையும் நுவரெலியால ஒரு சில இடங்களையும் வந்து கடும் மழை, அதாவது 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பெய்யும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடும் காற்றுடன் கூடிய மழை வர்ற நாட்கள் வர்ற வாரங்களை வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் சொல்லியிருக்காங்க. இந்த சீரற்ற காலநிலை பலத்த காற்றினால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7163 குடும்பங்களை சேர்ந்த 26,524 சச்சம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரமில்லாம இலங்கையில வந்து ஒரு சீரற்ற காலநிலை நிலவுவதால வந்து பல நோய்கள் வந்து ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. மீன்பிடியாளர்கள் இந்த பலத்த காற்றினால வந்து கரையோர பகுதிக்கு போகாம இருக்கிறது காரணமாக என்ன சிவப்பு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க கரையோர பிரதேசங்களுக்கு.
ஒரு சில, அதாவது கல்பிட்டியில இருந்து காலி அம்மாந்தோட்ட பக்கத்துல உள்ள அந்த பீச்சில் உள்ள சைடுக்கெல்லாம் வந்து பலத்த காற்று வீசிட்டு இருக்கு. நீங்க வந்து மீன்பிடி தொழிலுக்காக போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற காரணத்தினால வந்து மீன்பிடி தொழிலாளர்கள் போகல அப்படிங்கிறதுனால மீன்களும் வந்து நமக்கு கிடைக்கிறது குறைவா இருக்கு. அதனால மீன்களினுடைய விலை வந்து அதிகரிச்சு ஏற்பட்டிருக்கு. அதிகரிப்பு ஏற்பட்டது மட்டும் இல்லாம இந்த மீன் விலை அதிகரிப்புனால கோழி இறைச்சியினோட விலை வந்து இருக்கிறதை விட அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சீரற்ற வானிலையின் காரணமாக காய்கறிகளினுடைய உற்பத்தி வந்து வீழ்ச்சி கண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காய்கறிகளினுடைய விலையும் வந்து அதிகரிச்சு போயிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. அதோட நீர்மின் உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் வந்து இதுக்குள்ள வந்து காணப்படுது. அதோட நம்ம நாடு வந்து ஒரு ஒரு சீரற்ற காலநிலையால பாதிக்கப்பட்டாலும் நம்ம நாட்டினுடைய சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டுக்கு வந்த வீதம் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு கடந்த வருஷத்தை விட. இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜனவரியில இருந்து இந்த மே கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 லட்சத்தி சச்சம் பேர் வந்து நம்ம நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளா வந்திருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த மாசம் பாத்தீங்கன்னா மே 1ஆம் தேதியில இருந்து மே 26ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 96,890 சச்சம் பேர் வந்து நம்ம நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நாட்டுல அந்த அளவுக்கு வந்து என்னதான் பிரச்சனைகள் காலநிலை சீர்கேடாக இருந்தாலும் நம்ம நாட்டினுடைய வளங்கள் அப்படி. ஸோ சர்வதேச மட்டத்துல நம்ம நாடு ஈர்க்கப்பட்டிருக்கு, நம்ம நாட்டில் உள்ள வளங்கள் வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு மக்களுடைய கண்ணுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாக தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஊடக குழுமம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஆசியாவில் உள்ள மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்கள்ல 2வது இடம் கொடுத்திருக்காங்க இலங்கைக்கு. முதலாவது இந்தோனேஷியாவில் உள்ள பாலிக்கு வந்து கொடுத்திருக்காங்க, ரெண்டாவது இலங்கை கொடுத்திருக்காங்க. என்னென்ன அழகான கடற்கரைகள், அழகான வனவிலங்குகள், வித்தியாசமான வனவிலங்குகள், தேயிலை தோட்டங்கள், அழகான இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில பல இடங்கள் காணப்படுது. அதனால ஆசியா கண்டத்திலேயே 2வது இடம் வந்து இலங்கைக்கு ஒரு மிக அழகான பிரபலமான போக வேண்டிய சுற்றுலா தலமாக வந்து அவங்க லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்தோனேஷியா முதலாவது இடம், ரெண்டாவது இலங்கை, மூணாவது தாய்லாந்து, நான்காவது வந்து காஷ்மீர் இந்தியா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா டோக்கியோ ஜப்பான் கொடுத்திருக்காங்க. இப்படி லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல என்னதான் அரசியல்வாதிகள் நம்ம நாட்டை கொண்டு போய் கூழும் குப்பையாகி மாத்தி வச்சிருந்தாலும் நம்ம நாட்டினுடைய இயற்கை வளம், புவியியல் அமைப்பு ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்லலாம். நீங்க போறவங்க வந்து சுத்தி பாக்குறவங்க வந்து அதை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. மனசு சஞ்சலப்பட்டாலோ மனசுல பிரச்சனை இருந்தாலோ கொஞ்சம் ட்ராவல் பண்ணி பாருங்கப்பா, ட்ராவல் பண்ணா நமக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது, ட்ரெயின்ல போகும்பொழுது எல்லாமே ரொம்ப ஒரு அழகான அமைதியை வந்து உணரக்கூடியதாக இருக்கு நம்ம நாட்டுல பிரயாணம் செய்யும் போது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ இந்த விஷயத்துக்கு மாத்திரம் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். நாளைக்கு 31ஆம் தேதி, மே 31ஆம் தேதி இல்லையா, நாளைக்கு உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நாட்டுல அனுஷ்டிக்க இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் புகைக்கிறாங்க, எவ்வளவு பேர் மதுபானத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க, நம்ம நாட்டுல சிறுவர்கள் புகைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொழும்புல இருக்கக்கூடிய லேடி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சுவாச நோய் வைத்திய நிபுணர் சந்தன டி சில்வா சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 20,000 பேர் வந்து ஸ்மோக் பண்றதுனால செத்து போறாங்களாம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா புகையிலை நிறுவன அறிக்கைகளின்படி கடந்த ஆண்டின் சிகரெட் உற்பத்தி 19% வந்து குறைஞ்சிருக்கா நம்ம நாட்டுல. 9.1 வீதத்தாலையும் வந்து இளைஞர்கள் புகைக்கிறத வந்து நிறுத்தியிருக்காங்கன்றது நல்ல விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. உலகின் சிகரெட் பாவனை குறைவடைந்து வரும் நாடுகள்ல இலங்கை முன்னேறினாலும் இதுவரை 1.5 மில்லியன் மக்கள் சிகரெட் பாவனையில நம்ம நாட்டுல ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து மதுபானம் மற்றும் போதைப் பொருள் தகவல் மத்திய நிலையம் வந்து சுட்டி காட்டியிருக்கிறதாக டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டுல சிறுவர்கள் மத்தியிலையும் புகைப்பழக்கம் அதிகமாகி வந்துட்டு இருக்கு. அதாவது இலங்கையில 13 வயதுல இருந்து 15 வரையான வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் புகைத்தல் பாவனைக்கு வந்து அடிமையாகி இருக்கிறதாக வந்து சிறுவர் நோய் தொடர்பான வைத்திய நிபுணர் சந்தன டி சில்வா வந்து சொன்னது மட்டும் இல்லாம விசேஷமா இந்த பாடசாலைகள்ல 9ஆம் தரம், 10ஆம் தரம், 11ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள்ல 3.7 வீதமானவர்கள் வந்து புகைத்தலை வந்து பாவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலான மாணவர்கள் முதல்ல சாதாரணமா தான் சிகரெட்டை வந்து புகைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த எலக்ட்ரிக் சிகரெட் இருக்கு இல்லையா, அதை வந்து புகைக்கிறாங்க. சாதாரண சிகரெட்டை விட எலக்ட்ரிக் சிகரெட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ரசாயனம் காணப்படுது. இதனால சுவாச புற்றுநோய்க்கு ஆளாகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம நாட்டுல சிறுவர்களை வந்து புகைத்தல் பழக்கத்துல இருந்து தடுக்கிறதுக்காக நம்ம என்னென்னலாம் வழிவகைகள் செய்யணுமோ அந்த அளவுக்கு நாம வந்து முயற்சிக்கணும் அப்படிங்கறத வந்து சொல்லிக்க விரும்புறேன். ஸோ இவ்வளவுதான் நான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்த ஒரு சில செய்திகள் மாத்திரம்தான். ஸோ Rafah மீதான இந்த தாக்குதல்கள், Rafahவில் வாழக்கூடிய மக்கள், அங்க அழிக்கப்பட்ட சொத்துக்கள், அங்க அழிக்கப்பட்ட உயிர்கள், ரத்தமும் சதையுமாக அங்க மக்கள் வந்து படுற அவதி எல்லாமுமே இன்னைக்கு உலக வாழ் மக்களை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஸோ உங்களுடைய 5 நேர தொழுகைகளையும் நீங்க வந்து மக்காவுக்கு வந்து புனித உம்ரா பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பீங்க, ஹஜ் பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த Rafah மக்களுக்காக, காசாவில் உள்ள மக்களுக்காக, பலஸ்தீனில் உள்ள மக்களுக்காக வந்து கையேந்தி வந்து பிரார்த்தனைகளை வந்து செஞ்சுக்கோங்க. நம்மளால பிரார்த்தனைகள் மட்டும்தான் செய்ய முடியும், அதுக்கு மேல வேற எதுவுமே பண்ண முடியாது. ஐக்கிய நாடு சபையே கையை கட்டி பார்த்துட்டு இருக்கு, சவுதியை வந்து கையை கட்டி பார்த்துட்டு இருக்கு. ஈரான் வந்து எல்லாத்தையும் தாண்டி எதிர்த்துச்சு. ஆனா ஈரானுக்கு வந்து நிலைமை பாத்தீங்களா? ஈரான் பிரசிடென்ட்டுக்கு வந்து நிலைமை பாருங்க, ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து நிலைமையை பாருங்க. அதனால இந்த விஷயத்துக்குள்ள தலை போட மறுக்கிறாங்க, தலை போட்டாலும் பிரச்சனை அப்படின்னு பாக்குறாங்களோ என்னவோ. ஆனா சவுதி வந்து இதுக்கப்புறமும் கையை கட்டி பார்த்துட்டு நிக்காம இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைஞ்சு இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வழிவகை செய்யணும், இந்த உயிர்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு நாங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். நாங்க இந்த விஷயத்தை பத்தி பேசலைனாலும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு சுஜூதிலும் பலஸ்தீன மக்களுக்காக நாங்க அவங்களுக்காக வந்து கையேந்தி வந்து பிரார்த்திக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். நீங்களும் பிரார்த்திங்க. Good night.